Hi friends, இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற idly podi எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். idly podi அரைக்க நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். இதை சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு கப் உளுத்தம் பருப்பு எடுத்திங்கன்னா அரை கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதையும் இதிலே போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதிலே ஒரு 10 மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதையும் இது கூடயே சேர்த்து வறுத்துக்கலாம். இதுலேயே வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இதையும் வறுத்துக்கலாம். இதுலேயே பெருங்காயம் சிறிதளவு, இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வச்சு இப்போ இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கொர கொரப்பாக அரைச்சாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். கொர கொரப்பாக அரைச்சா தான் எங்களுக்கு பிடிக்கும், அதனால் கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சாப்பிடும்போது வாயில் வந்து கடிபடும், கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கலாம். இதுலேயே எண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.